பே சொல்லு ஓகே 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 லைவ் தமிழகத்தில் விநாயகிக்கொடுகிற நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம் அரசு தான் பொறுப்பேற்பதற்கு பதிலாக அதிகாரிகள் மீது பழி சுத்தி அவர்களை இடமாற்றம் செய்து மக்களை இசைந்திருக்கிற ஒரு நடவடிக்கை நாம் பார்க்கிறோம் ஏற்கனவே மரக்காலத்தில் இருபத்தி நிபுணர்கள் ஒரு சமூகம் அளிப்பாது

மூன்று ஆண்டுகளிலே போன்ற மக்கள் வந்து இரட்டை இயற்கையாக தள்ளலப்பா அதிகம் அதிகமாக அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்கள் அது ஏற்கனவே இன்றைக்கு மின்சார கட்டத்தில் உயிரிழந்த வேதனையில் இருக்கிற எங்கள் மக்களுக்கு தெற்கங்களுக்கூடிய வேல் காட்சிகளைப் போல இன்றைக்கு இந்த மின்சார கட்டணம் உயர்வு இருக்கிறது இதை கண்டித்து செவ்வாய்க்கு நம்முடைய கழகத்திலே நிரந்தர பொதுச்செயலாக மாற்றிய எதிர்கட்சி தலைவர் மனசார்கள் நம்முடைய ஆணைக்கணங்கள் தமிழக முழுவதும் நடைபெறும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் તોડા મફક લેપમાં એ તોડા પેટી છે પરવિજ્ય અપસારું કોઈ એરર વાળા મારિયાનો પરવિજ્ય એનો મોઢા એને મુઠાઈ કરતો મારે એને ખબર છે કે આ ટાર્ગેટવર અધિકીની સોલવા છે તારું તો પાક મજકોડા છે கருவாடு மீனா மீன் கருவாடாக இப்ப இருக்கிற நிலைமை கருவாடு மீன இந்த நிலைமை இந்த மாணவ அன்னை அசாத

பல்கலைக்கழக செயலாளராக தன்னுடைய பொங்கல் இன்று தொடங்கி ஐம்பது ஆண்டு காலம் தன்னுடைய அயராத உரைத்தால் விஸ்வாசத்தால் அம்மா மீது இருக்கிற விசுவாசத்தால் அம்மாவின் ஆன்மாவராக ஆன்மாவின் ஆட்சியோடு பொன்றர்களின் ஆதரவோடு மக்களுடைய ஆதரவோ நான்கரை ஆண்டு காலம் எவராலும் எவ்வளவு சாமானியாக நடத்த முடியாது என்று சொல்கிற அயர்கள் அம்மாவின் மறை தாயை எழுந்த புள்ளிகளுக்கு தாயாக அழகனை எழுந்த பொங்கர்களுக்கு சொன்னதாக இன்றைக்கு முதலமைச்சராக சிறந்த முதலமைச்சராக நான்கரை அந்த காலம் காப்பாற்றினார் தொடர்ந்து அவர்தான் முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று மக்கள் நினைத்தார்கள் உள்ளடி வேலை காரணமாக அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற மீண்டும் ஆட்சிக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி சாதனை படைக்கி இருப்பதை யார் திட்டங்களுக்கு அந்த ஆட்சி அமையவிடாமல் தடுத்து நிறுத்தியது என்பதை

अन्ना राव ने अनिल राव को भी पलटी दी पूरी दिन तिरकली चर्चा की और उनकी अन्ना राव ने भी पलटी दी दो गोली डॉक्टरों श्वासक का इतना खाले श्वास और मात्र कार्य अधिकारी क्षेत्र तरीके का अनुरोध कर का हो जाना है और बड़े बड़े जनता वालों परमात्मा और आज युवा ने

தீர்வு காண்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தால் அதை சொல்வதற்கு அவர்கள் இன்னமும் அவருடைய வாழ்வாதாரத்தில் ஒவ்வொரு நாளும் கல்வியிலே பிந்தைக்கும் பொருள் வறுமை சூழலிலே சிக்கி சுத்தமாக செத்து செத்து பிளஸ் கொண்டிருக்கிறார்களே அதை நான் நேரிலே கிராமத்திலே பார்க்கிற போது கண்களுக்கு அந்த கண்ணீரை பார்ப்பதற்கு மனசாட்சியானார்கள் என்ன அவர்கள் நடவடிக்கை எடுத்தார்கள் ஆனால் இந்த பின்புலத்திலே தான் அவர்கள் இந்த மக்களை பாவப்பட்ட மக்களை எளிய மக்களை சாமானிய மக்களையும் கண்ணீர் படிக்கின்ற மக்களை இன்றைக்கு அந்த பின்புலத்தை காட்டி மக்களை வளர்த்துக் கொண்டார்கள் தவிர மண்களை வளர்த்துக் கொண்டார்கள் தவிர காரணமாக இந்த சாமானியமான நிச்சயமான ஒன்று இதை ஏதாவது அவர்கள் முயற்சி எடுத்துவதால் நிச்சயமாக இந்த நாடே திறந்து அவர்கள் அவர்கள் இது ஒன்றை நான் நினைவுபடுத்துகிறேன் புரட்சித் தலைவரோடு புரட்சித்தலைவர் அம்மாவுடன் அரசியல் பயணத்தினை நம்பிக்கைக்கூடிய தளபதிகளாக மிகச்சிறந்த அரசியல் ஆளுமைகளாக மக்கள் செல்வாக்கோடு களப்பை ஆற்றி வந்த அன்றைக்கு ஐயா எஸ் கிஎஸ் இருந்து தொடங்கி ஐயா திருநாவுக்கரசன் அவர்கள் அதைத் தொடர்ந்து ஐயா கற்புசார்பு ஆட்டியவர்கள் ஐயா தாக்கித் அவர்கள் அலகு திருநாவுக்கரசு அவர்கள் சேலத்து நித்தியா அவர்கள் சத்திய முக்தி அவர்கள் துறை தட்டாது தாப்புரான ஐயா துரை துரைராஜ் அவர்கள் பரமசிவர்கள் நயினார் நாயந்திரன் அவர்கள் அதன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் அதன் டாக்டர் விஸ்வநாதன் போன்ற பல தலைவர்கள் அம்மா காலத்திலே அண்ணா தலை முன்னேற்ற காலத்திலே அரசியல் எதிர்காலம் ஆனதற்கு யார் தாம அவர்களுடைய அரசியலுடைய பயணத்திலே இன்றைக்கு ஐயா எஸ் அவர்கள் இறங்கின போது யாருமே திறந்தாலும் ஒரு நிலையை உருவாக்கிறார்கள் அளவில் திருமாவே இவர்கள் அண்ணாதி நம்பிக்க நான் சொல்ல அவர்கள் சார்ந்த சமுதாயத்தின் தலைவர்களை பற்றி அமைதியாக அவர் கூற சொல்லவில்லை ஆகவே இந்த தலைவர்களெல்லாம் இன்றைக்கு அவருடைய அரசின் எதிர்காலம் கேட்டு முடியாகிறது நிச்சயமாக உறுதியாக இன்றைக்கு ஆட்சி மருத்து பெச்சாத்திலே சுற்றுப்பயணம் என்ற பெயரிலே சுற்றுலா பயணம் தொடங்கியிருக்கிறார்கள் அவர்கள்தான் காரணம் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன் அவர்கள் எந்த மேடையிலே விவாதிப்பதற்கு என்னை அழைத்தாலும் நான் அதற்கு தயாராக இருக்கிறேன் ஆகவே அனைத்து இந்திய அண்ணாதாவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக மக்களுடைய பெயராதரவோடு உறுதியாக எடப்பாடியர் தலைமையிலே ஆட்சி அமைத்து வறுமையை உண்டு எட்டு கோடி தமிழர்களுடைய வளமான வளர்ச்சி மிகுந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொடுப்பார்கள் நம்முடைய எடப்பாடியர் என்கிற நம்பிக்கையிலே தான் புரட்சித்தலைவர் காலத்திலே புரட்சித்தலைவர் அம்மாவுடைய காலத்திலே எப்படி அனைத்து அண்ணா தலைவர் முன்னேற்ற கழகம் சாதி சமய இன வேறுபாடுக்கு அப்பாற்பட்ட சமுதற்றத்தினுடைய அடையாளமாக இருந்ததோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறது இந்த சுற்றுப்பயணம் ஒரு சுற்றுலா பயணமாகத்தான் இருக்கும் நான் கேட்கிறேன் அவர்களுக்கு இருக்கின்ற வசதிக்கும் வாய்ப்புக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவோ உதவி இருக்கிற முடியும் சேவை செய்திருக்கிற முடியும் ஆனால் கிடைத்த வாய்ப்புகள் எல்லாம் எதுவுமே செய்யாமல் தற்போது நான் செய்கிறேன் என்று சொன்னால் இது தம்பை முடிவு இருக்கிற முடிக்கிற கண்கெட்டப்பதி சூரிய நமஸ்காரம் என்பதைத்தான் இந்த மக்கள் பார்க்கின்றார்கள் ஆகவே அதிகாரம் அவர்கள் கையிலே இருந்தபோதும் காலம் அவர்களுக்கு போதும் அப்பொழுதெல்லாம் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய மக்களுக்கு எதுவுமே அப்படியே இருந்தும் இவ்வளவுக்கு பிறகு அவர்கள் மீது அன்பு கொண்டவர்கள் சில பேர்கள் வந்து அதை நாங்கள் நன்றாக இருப்போம் அவர்களுக்காக இதை நான் உரிமையோடு கேட்கிறேன் அவர்கள் நினைத்திருந்தால் இந்த பாவப்பட்ட ஏழை எளிய சாமானிய வருகிறவர்கள் ஏதாவது செய்திருக்கலாமே ஆனால் எதுவுமே அவர்கள் செய்தது செய்திருந்து உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள் என்பதை நான் இங்கே தார்மீக உரிமையோடு கேள்வி கேள்வி நிச்சயமாக நம்மக்களுக்கு அவர்கள் எதுவும் செய்யவும் இல்லை தடுகளவும் நன்மையும் செய்யவில்லை ஆனால் நிச்சயமாக உறுதியாக இந்த பின்புலத்தை பயன்படுத்தி அவர்கள் கணக்கில்லாமல் சேர்த்துக்கொண்டு கொண்டு அவர்கள் இன்னும் வைத்திருக்கிறார்கள் இப்போது சுற்றுப்பயணம் என்கிற பெயரிலே சுற்றுலா பயணம் வருகிறார்கள் இப்போது மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை ஆகவே தமிழ்நாட்டு மக்களும் சரி நம்முடைய அனைத்திந்திய அண்ணா தாவர முன்னேற்ற கழக தொண்டர்களும் சரி அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பவர்களோடு இருக்க வேண்டிய தரும் என்பதை நான் தெரியும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் எல்லாம் எங்கள் தெரியும் எப்படி அதிகாரம் கொண்டிருந்தது என்பது எங்களுக்கு தெரியும் அந்த அதிகாரத்தை அவர்கள் இந்த பின்புலத்தை பயன்படுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை தவிர அவரை நம்பிய இந்த அவர்கள் விடவில்லை என்பது நிதர்சனமான உரிமை அது இந்த மக்களுக்கு யாரும் மனசாட்சி பெற்று அவர்கள் அவர்களால் வாழ்வு பெற்றவர்கள் அவர்களால் உதவி பெற்றவர்கள் அவர்களால் சேவை பெற்றவர்கள் அவர்களால் வாழ்வு வளர்ந்தவர்கள் தானாக பற்ற வேண்டும் என்று அதை நான் விவாதித்தவர்களுக்கு தயாரா

யார் இருந்தாலும் வந்து நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அண்ணாதிராவசி இயக்கத்தில்தான் போய் எப்படி வடிவத்து வடிவத்து வந்து இப்போது சரியான பாதையிலே வெற்றி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏன்னா எத்தனை பேருமே எல்லாருமே யாரை தாக்குறாங்க எல்லாருமே எதை விவாதிக்கிறாங்க எல்லாமே யாரை பற்றி பேசுகிறாங்க எடப்பாடியெல்லாம் பேசுகிறாங்க அண்ணாதிராவ சுற்று பொருட்கள் இது ஒரு மக்கள் இயக்கம் மக்கள் இயக்கத்தில் ஏதேனும் முன்னடைவு ஏற்படுத்தி

சட்டமன்ற தேர்ந்தெடுக்கும் அரசியலுக்கு ஓய்வு விலகி கொடுப்போம் அவர்கள் இப்போது திடீரென்று அவர்கள் அரசியலே பிடிக்க வேண்டும் என்று அப்படியானால் எதை எடுத்துக்கொள் அன்றைக்கு ஓய்வு அதை எடுத்துக்கொண்டுதான் இன்றைக்கு அரசியலுக்கு எடுத்து இதனால் மக்கள் குறைத்துக் கொண்டுதான் அல்லது ஒரு தீர்க்கமான வழி அம்மா வளர்ந்த அனைத்துக்கு அன்னாதார விதி பெற்றவர்களும் பொதுச் செயலாளராக பொருள் என்று இந்த நாடாளுமன்றத்தில் இந்த நலம் இது பாரத பிரதமருக்கான தேர்தல் ஒரு அவர்கள் ஒரு முதல்வர் ராகுல் அவர்கள் பிரச்சாரம் செய்தார்கள் நாங்கள் தமிழகத்தின் தொகுதியை புரட்சித்த எடப்பாடி அவர்கள் தமிழக தாலியை முயற்சிக் கல்வி தீவாத உரிமை கல்வி உரிமை நிலைநாட்ட வேண்டும் மக்கள் வந்து பிரதமர் வேட்பாளரை உதவி செய்யக்கூடிய தேர்தல் என்று அடிப்படையில் அவர்கள் வார்த்தையை தான் ஆகவே அதான் புரட்சி தந்தை சொன்னால் அந்த தேர்தலில் எங்களுக்கு பாடம் கற்றுக்கிட்டு இருக்கிறது நாங்கள் இது ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு வருகிற தேர்தல்

அதிகாரத்தை சுற்றி வந்து நேரடியாக எங்களை பார்க்குறீங்க நானும் பார்க்கலாம் எங்களுக்கு தான் எங்களுக்கு நம்பிக்கை வந்துருக்கு முக்கிய சொல்கிறாங்க ஆனால் வெளியே செய்தி வேற மாதிரி கொடுத்துருங்க இதில் யாரை நாங்கள் குறைச்சிருக்கோம் யாரை குற்றம் சொல்வது அது உண்மை நடந்து அதில் நான் தான் சாட்சியாக இருக்கிறேன் அதுதான் நான் சொல்கிறேன் எங்க யாரும் எந்த நிர்வாகி எந்த யாருமே அது கோரிக்கையாக வைக்கல அது அங்காதாரணும் எப்படி கூறவே நடைபெற்று மக்கள் எல்லாமே வந்து அண்ணா தான் ஒற்றுமை வந்து வன்முறை எடப்பாடிய தலைமுறைகளை பணியாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதை அங்கு இருப்பதை நாம் தலைமையில் இன்றைக்கு தொண்டர்கள் பயணிப்பதற்கு மனியாக மன மீர்த்தியாக உழைப்பதற்கு தயாராகி இருக்கிறாங்க அண்ணாதார முடிவுகளுக்கு ஆதரவு மக்கள் தயாராகி இருக்கிறார்கள் அதில் எப்போது நம்ம வாழ்க்கையில எவ்வளோ கடை ஆனால் அதில் யாரேயும் பயங்கரம் ஏற்படுத்துவதற்கு அதற்கு அன்னார்கள் மக்களும் हमें नहीं सुनता है लेकिन काफी चलता है हमें सुनता है सर कदम पर कदम पर कदम पर